ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு டிராக்டருக்கு, இது மகேந்திரா டிராக்டருக்கு. நம்ம ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா டிராக்டரு ஆர்டினரி வந்திருக்கோம், பவர் ஸ்டேரிங் இல்லாமல். அதுக்கு தேவையான கிட்டு வந்து மகேந்திரா கம்பெனிலேயே கொடுக்குறாங்க, ஆர்டர் பண்ணால் கிடைக்குது. இது வந்து நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து ஷோரூமில் கேட்டால் லேட் ஆகுன்னு சொன்னாங்க. அதனால ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கடைக்காரு வாங்கி கொடுத்தாரு. இந்த மாதிரி யாருக்குன்னா வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வாங்கி தரேன். இது வந்து டோட்டலாக அந்த பம்பு முதற்கொண்டு எல்லாமே வந்துடுது. இந்த வண்டிக்கு தான் வாங்கியிருக்கேன், 575 வண்டிக்கு. இதுக்கு தான் ஆர்டினரி ஸ்டேரிங்கு பழசு இருக்கிறது. நம்ம வந்து இந்த ஃபோர்க் லிஃப்ட் அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். இதுக்கு இந்த ஆர்டினரி ஸ்டேரிங் ஆகாதுன்னு சொல்லிட்டு பவர் ஸ்டேரிங்காக மாற்ற போகிறோம். இதுதான் பவர் ஸ்டேரிங் கிட்டு.